தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அலகு ஒன்று மொழி வரலாறு உட்தலைப்பு திராவிட மொழிகள் முதல் தேர்வு. இன்றைக்கு வினாக்கள் பத்து வினாக்கள் எடுத்திருக்கோம். பத்து வினாக்களும் இந்த நம்ம இந்த வாசிக்கும் போது இதை பார்த்துக்குங்க. விடை குறிப்பு எடுத்து வைங்க. இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் விடை குறிப்பு வந்துடும். அது பத்துக்கு பத்து நீங்கள் சரியாக இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஒருவேளை தவறு இருந்தால் ரீகால் பண்ணி மறுபடியும் படிங்க. முதல் கேள்வி, உலக மொழிகளை எத்தனை மொழி குடும்பங்களாக பிரித்துள்ளனர்? ஆறு, எட்டு, பதினாறு, பதினெட்டு. விடை என்ன நீங்கள் குறிச்சிக்கிங்க. கேள்வி எண் இரண்டு, இந்தியாவில் வழங்கும் மொழி குடும்பங்கள் மொத்தம் எத்தனை? இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு. மூன்றாவது கேள்வி, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. ஒன்று திராவிட மொழி குடும்பம், இரண்டு ஆரிய மொழி குடும்பம், மூன்று சீனோ திபெத்திய மொழி குடும்பம், அடுத்து இந்தோ ஆரிய மொழி குடும்பம். நான்காவது கேள்வி, இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்களில் மிக தொன்மை வாய்ந்தது எது? ஒன்று திராவிட, ரெண்டு ஆண்ட்ரிக் அல்லது முண்டா, மூன்று சீன திபெத்திய, நான்கு இந்தோ ஆரிய. கேள்வி எண் ஐந்து, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளும் ஒரு தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று முதன் முதலில் கூறியவர் யார்? ஒன்று குமரிலப்பட்டர், ரெண்டு கால்டுவெல், மூன்று எல்லிஸ், நான்கு சட்டர்ஜி. கேள்வி எண் ஆறு, திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? வீரமாமுனிவர், எல்லிஸ், கால்டுவெல், சட்டர்ஜி. ஏழாவது கேள்வி, வரிசைப்படுத்துக. இது வந்து ஒரு ஆறு இது வந்து ஒரு ஆறு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. எதிலிருந்து எது வந்தது? இறுதியாக தமிழ் தோன்றியதுன்னு உங்களுக்கு பார்த்தா விடை பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனால் முதல்ல திரமினோவா, தமினோவா, திரமிடமா, திரமிழ, திரமிழம், திரமினோ, தமினோ அப்படின்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இதை முறைப்படி வரிசைப்படுத்துங்க. எதிலிருந்து இறுதியாக தமிழ் வந்தது அப்படிங்கிறத வரிசைப்படுத்துங்க. கேள்வி எண் எட்டு, திருந்திய திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு. கேள்வி எண் ஒன்பது, எழுத்து வடிவம் எழுத்து வடிவமும் இலக்கிய வடிவமும் இலக்கிய வளமும் இல்லாமல் பேச்சு வழக்கில் மட்டுமே உள்ள திருந்திய திராவிட மொழிகள் எது? துளுவா, குடகுவா, துளு குடகுவா, கோத்தா கோடாவா? விடை குறிப்பு முடிவு செய்யுங்க. இறுதியாக பொறுத்துக பத்து. வட திராவிட மொழிகள் அதனோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்கறது தான் விடைங்க. ரெண்டு நடு திராவிட மொழிகள், மூன்று தென் திராவிட மொழிகள். இதனோட எண்ணிக்கை எத்தனைன்னு நம்ம முடிவு பண்ணி சொல்லணும். விடை குறிப்பு முடிவு பண்ணுங்க. ஆ ரெண்டு ஒன்று மூணு, ஆ ஒன்று ரெண்டு மூணு, இ மூணு ரெண்டு ஒன்று, இ ஒன்று மூணு ரெண்டு. பத்து வினாக்கள் இன்னைக்கு எடுத்திருக்கோம். தேர்வு எழுதுங்க. தேர்வு எழுதிட்டு விடை குறிப்பை கமெண்ட்ஸில் பதிவு, விடை கொடு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணால் புள்ளனத்தில் கூட வாட்ஸ்அப்பில் கூட அனுப்புங்க. ஒரு சிலர் குரூப் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் அனுப்புங்க. நாங்கள் ஒரு சில நேரங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நாங்கள் ஜாயின் பண்ணுறோம். சில மற்ற மற்ற வேலைகள் கொஞ்சம் இருக்கிறனால கொஞ்சம் தாமதமாகவும் பொறுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.